ஒரு நல்ல வண்டி, புது வண்டிக்கு ஈக்குவல் குவாலிட்டியான வண்டி உங்களுக்காக வெறும் ஒன்பதரை லட்சத்துக்கே நான் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. புது வண்டி உங்களுக்கு இன்னைக்கு மார்க்கெட் ரேட் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருது. இது வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான். உங்களுக்காக வெறும் பதினஞ்சு லட்ச ரூபாலே பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. வெறும் ஏழு முக்கால் லட்ச ரூபால இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, பதினஞ்சு லட்ச ரூபா வண்டியை உங்களுக்கு கிட்டத்தட்ட பாதி விலைக்கு தரேன். வெறும் ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. உங்களுக்கு இந்த வண்டி புது வண்டி எடுத்தா ஆல்மோஸ்ட் வந்து பதினஞ்சு இருபது லட்ச ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்துடும். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி வேணும்னா இந்த ஃபோர் not seven கரெக்டான சாய்ஸ் உங்களுக்கு. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் கோட் பண்ணுறோம். வெறும் மூணே முக்கால் லட்ச ரூபாயில் உங்களுக்காக பண்ணித்தரேன். Vannam Media தொலைக்காட்சி வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் ஏஜென்சி சந்தோஷ். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி Ashok Leyland e Comet. So last நீங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. திருப்பி திருப்பி நிறைய பேர் எல்லாரும் பெரிய வண்டி கேட்குறீங்க, எல்லாம் உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் நிறைய சொன்னீங்க. நான் அப்பவே சொன்னது தான், ஒவ்வொருத்தருக்கும் ஃபோன் பண்ணி உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்னால் சொல்ல முடியாது. ஸோ இன்னொரு வீடியோ போட்டுறேன், நீங்கள் எல்லாமே அதில் பாருங்கன்னு சொன்னேன். ஸோ அதனால் உங்களுக்காக ஒரு பெரிய வண்டி மட்டுமே ஒரு மூணு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அப்புறமா farm equipment, mini truck, as usual நம்ம போடுற எல்லா வண்டியுமே இருக்குது, பாருங்கள். ஸோ இப்போ இப்போ பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அசோக் லைலாண்டில் இ காமெட். இது வந்து நைன்டீன் ஃபீட்டு கண்டெய்னர் பாடியோடு இருக்குது. இது பதினாறு மாடல், ஒரே ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இ காமெட், அசோக் லைலாண்ட் இ காமெட்ன்றது ரொம்ப டிமாண்டான வண்டி. ஏன்னா இதில் நார்மல் பிஎஸ் ஃபோர் இன்ஜின் வரும், சென்சார்லாம் வராது. லைலாண்டோட இன்ஜின் எல்லாருக்குமே நல்லா தெரியும், நல்ல ஒரு லைஃப் வரும். ஸோ இந்த வண்டி வந்து நைன்டீன் ஃபீட்டு கண்டெய்னரோடு இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து ஜிவிடபிள்யூ பன்னெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, எட்டு டன் பாசிங்கோடு இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்கும். பதினாறு மாடல், ஒரே ஓனர். நீங்கள் வந்து வண்டி பாருங்கள். டயர்லாம் எல்லாம் ரேடியல் டயர்ஸ் ஃபுல் பட்டனோடு இருக்குது. வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபைனான்ஸ் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். வண்டி வந்து ஒரு இந்த மாதிரி கம்பெனிஸில் ஓட்டுறவங்க, மற்றபடி எல்லா ஹெவி பர்பஸ்க்குமே ஒரு சூட்டபுளான வண்டி. வந்து பாருங்கள், உங்களுக்கு நான் பெஸ்ட்டாக வந்து வண்டி பண்ணி தரேன். இது பதினாறு மாடல். இன்றைக்கி இந்த கண்டெய்னர் மட்டுமே ரெண்டரை லட்ச ரூபா ஆகுது கட்டுறதுக்கு. உங்களுக்காக பதினாறு ஒரே ஓனர் வண்டி வெறும் ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயில பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. உங்களுக்கு இந்த வண்டி புது வண்டி எடுத்தா ஆல்மோஸ்ட் வந்து பதினஞ்சு இருபது லட்ச ரூபாயிலிருந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா வந்துடும். கண்டெய்னர் கட்டுறதுக்கு மட்டுமே ஒரு ரெண்டரை லட்ச ரூபா வந்துடும். ஒரு இருபத்தி நாலு லட்ச ரூபா பக்கம் உங்களுக்கு அடக்கமே ஆகிடும். அவ்வளோ தூரம்லாம் நீங்கள் போக தேவையில்ல. ஒரு நல்ல வண்டி, புது வண்டிக்கு ஈக்குவல் குவாலிட்டியான வண்டி உங்களுக்காக வெறும் ஒம்பதரை லட்சத்துக்கே நான் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்க. உங்களுக்காக ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் eighty to ninety percent finance funding பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி டாட்டாவில் ஃபிஃப்டீன் டுவெல். ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஹெவி லோடு ஓட்டுறவங்க, இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு ஓட்டுறவங்க, ஒரு கம்பெனிஸ்க்கு ஓட்டுறவங்க, எல்லாமே ஒரு மார்க்கெட் லோடு ஓட்டுறவங்க எல்லாருமே வந்து ஒரு பத்தரை டன்னுலேருந்து பதினோரு டன்னு வந்து ஆர்டிஓ பே லோடே வேணும் எங்களுக்கு, பத்து டன் நாங்கள் லோடே ஏற்றுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்றதுனால ஒரு ஹெவி வண்டி புது வண்டியாக வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டதுனால உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்.
இது வந்து டாட்டாவில் ஃபிஃப்டீன் டுவெல்னு ஒரு மாடல். இது வந்து ஆர்டிஓ பாசிங்கே பத்தரை டன் வரும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், புது வண்டி, வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான். ஏன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பதாம் மாதம் வண்டி இது, வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கனாலே தெரியும், twenty feet hitech body. So single owner வண்டி தான். புது வண்டி உங்களுக்கு இன்றைக்கி மார்க்கெட் ரேட் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா வருது. இது வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான். உங்களுக்காக வெறும் பதினஞ்சு லட்ச ரூபாலே பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய பேங்க்ஸ் டைஅப் இருக்குது. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் நம்மளே பண்ணி தரலாம். வந்து வண்டி பாருங்கள். பத்தரை டன்னு பாசிங் இருக்க வண்டி, இருபத்தி ரெண்டு மாடல், இருபது அடி ஹைடெக் பாடி. சரிங்களா? வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக இருக்கும். புது வண்டி உங்களுக்காக பெஸ்ட் ரேட்டு பதினஞ்சு லட்ச ரூபாயில் பண்ணி தரேன். ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியோட அரேஞ்ச் பண்ணி தரேன். இருபத்தி ரெண்டு மாடல், வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான் இது. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அசோக் லைலாண்டில் பார்ட்னர்னு ஒரு வண்டி. இந்த வண்டி வந்து ஃபோர்டீன் ஃபீட்டு ஹைடெக் பாடியோடு இருக்குது, ஃபோர் வீல். இது வந்து single owner, two thousand twenty two ஒன்பதாம் மாதம் வண்டி, வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி தான். இந்த வண்டி வந்து பதினாலு பதினாலு அடி லோட் பாடியோடு வரும், ஃபோர் வீல் வண்டி. வந்து ஒரு ஒரு மீடியம் சைஸ் கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு எங்களுக்கு ஒரு அஞ்சாறு டன் ஏற்றுவோம், ஒரு சிட்டி உள்ள ஓட்டுவோம், இல்லைனா வந்து அவுட்டரில் ஒரு ஆறு டன் வரைக்கும் ஏற்றுவோம். அதுக்கேற்ற வண்டி வேணும். எங்களால் மினி ட்ரக்கில் அவ்வளோ தூரம் அவ்வளோ ஆறு டன்லாம் ஏற்ற முடியல, ஒரு தோஸ்தில் ஆறு டன்லாம் ஏற்ற முடியலன்னு சொன்னீங்கன்றதுனால அடுத்த segment medium medium commercial vehicle உங்களுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக இந்த பார்ட்னர் கொண்டு வந்திருக்கேன். இது இருபத்தி ரெண்டு மாடல், ஒன்பதாம் மாதம் வண்டி, ஒரே ஓனர் தான். வண்டி எழுபதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. கரெக்டாக உங்களுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் வண்டி தான். புது வண்டி இது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா கிட்ட வந்துடுது. உங்களுக்காக வெறும் ஏழு ஏழே முக்கால் லட்ச ரூபாவில் பண்ணி தரலாம். இந்த வண்டியை ஒன்றரை வருஷம் வண்டி பதினஞ்சு லட்ச ரூபா வருது புது வண்டி. உங்களுக்காக வெறும் ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாவில் பண்ணி தரேன். வந்து வண்டி பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்குது. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா eighty to ninety percent loan arrange பண்ணி தரேன். வாங்க, வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு வண்டி பிடிக்கும், ஏன்னா வண்டி குவாலிட்டியாக இருக்குது. மீடியம் கமர்ஷியல் வெஹிக்கிள் உங்களுக்கு ரெக்குயர்மெண்ட் இருந்தால் வந்து பாருங்கள். உங்களுக்காக பெஸ்ட் ரேட்டில் லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணித்தரேன். வெறும் ஏழு முக்கால் லட்ச ரூபாயில் இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, பதினஞ்சு லட்ச ரூபா வண்டியை உங்களுக்கு கிட்டத்தட்ட பாதி விலைக்கு தரேன். வந்து பாருங்க, வாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி டாட்டாவில் ஃபோர் not seven. So எல்லாருமே ஒரு ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்க, எங்களுக்கு வந்து மீடியம் கமர்ஷியல் வெஹிக்கிள் வேணும், ஆனால் லோ பட்ஜெட்டில் வேணும், எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வரதெல்லாம் புது வண்டியாக இருக்குது. ஸோ எங்களுக்கு புது வண்டி கொஞ்சம் நல்லா வண்டி நல்லாவும் இருக்கணும், லோ பட்ஜெட்டாக வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்றதுனால தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது ஃபோர் not seven வந்து two thousand nine model, F C இன்சூரன்ஸ்லாம் one year கரண்ட்டில் இருக்குது. வண்டியெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி பார்த்தீங்கனாலே தெரியும், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாதிரிலாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டி எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து வந்து ஒரு கம்பெனி மெயின்டெனன்ஸ் மெயின்டைன்டு வெஹிக்கிள் இது. ஒரு கம்பெனி உள்ளேயே தான், ரொம்ப லெஸ் யூஸ்டு தான். இன்ஜின்லாம் ஃபுல் கண்டிஷன் இருக்குது. பாடிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஹெவியாக இருக்கும், ஹைடெக் பாடி. ரெண்டாயிரத்தி ஒம்பது எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்காக வெறும் மூணே முக்கால் லட்ச ரூபாயில் பண்ணித்தரேன். டயர் நல்லா இருக்குது, எஃப்சி இன்சூரன்ஸ் இருக்குது, வண்டி வந்து இன்ஜின் கண்டிஷன் நல்லாயிருக்கும், பாடி நல்லாயிருக்கு. ஸோ வந்து பாருங்கள், உங்களுக்காக பெஸ்ட் ரேட்டில் பண்ணி தரலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு பெரிய வண்டி வேணும்னா இந்த ஃபோர் not seven கரெக்டான சாய்ஸ் உங்களுக்கு. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் கோட் பண்ணுறோம். வெறும் மூணே முக்கால் லட்ச ரூபாயில் உங்களுக்காக பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு இன்னும் கூட எதனா பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். வாங்க வந்து பாருங்கள். என்ன திடீர்னு ஒரு டிராக்டர் பக்கத்தில் நிற்கிறேன்னு பார்க்குறீங்களா? நான் எங்கேயும் வயலுக்கெல்லாம் போகல.
நம்ம வீடியோஸ் பார்த்த நிறைய பேரில் சில ஃபார்மர்ஸு இப்போ கால் பண்ணி எங்களுக்கு இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்காக டிராக்டர்ஸ் நல்ல புது வண்டியாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்காகவே நம்மளோட ஃபார்மர்ஸ்லாம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியன்றதுனால தேடி பிடிச்சி ஒரு புது டிராக்டர் எடுத்துகிட்டு வந்தோம். இது வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு மட்டும்தான் இல்லை, இப்போ இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்குமே எப்போவுமே டிராக்டர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருப்போம். இதில் ட்ரெய்லர் போட்டு நம்ம டிப்பர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறவங்க, டிராக்டர் மல்டி பர்பஸ், வெறும் ஃபார்முக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். ஸோ அதனால் டிராக்டர் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது two thousand twenty two model மஹேந்திராவில் யூஓ two seventy ஃபைவ்னு ஒரு வேரியண்ட்டு. இது புது வண்டி, ஒன்றரை வருஷம் வண்டி தான். இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் வண்டி இது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், டயர்லாம் ஃபுல் பட்டன் இருக்கும், பிராண்ட் நியூவாக இருக்கும் டிராக்டர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரே ஓனர், புது வண்டி. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏழு லட்ச ரூபா வரும். உங்களுக்காக வெறும் நாலரை லட்ச ரூபாயில பண்ணித்தரேன். மினி ட்ரக்கு, கமர்ஷியல் ட்ரக்கு தான் வந்து புது வண்டி பாதி விலையில தருவோன்னு கிடையாது. நம்ம ஃபார்மர்ஸ் முக்கியன்றதுனால டிராக்டருமே எங்களால் பாதி விலையில புது வண்டி தர முடியும். ஸோ ஏழு லட்ச ரூபா வண்டி உங்களுக்காக இருபத்தி ரெண்டு மாடல் ஒன்றரை வருஷம் வண்டி தான் நாலரை லட்ச ரூபாயில பண்ணித்தரேன். வந்து வண்டி பாருங்கள், வண்டி புதுசாக இருக்குது. ஸோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும், நல்லா லைக் பண்ணுவீங்க. உங்களுக்கு இப்போ டிராக்டர் ரெக்குயர்மெண்ட் இருக்கவங்க நம்ம ஆஃபீஸ் உங்களுக்கு தெரியும், எஸ்எஸ் ஏஜென்சி சென்னையில் ரெட்ஹில்ஸ் பைபாஸ் பின்னாடி நம்ம ஆஃபீஸ் இருக்குது. கால் பண்ணிட்டு வாங்க, என்னோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வந்து வண்டி பாருங்கள். இந்த வண்டிக்கும் நம்ம ஃபினான்ஸ் வேணும்னா அரேஞ்ச் பண்ணி தரலாம். Eighty to ninety percent funding final நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாம். வந்து பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னடா ஒரு த்ரீ வீல் ஆட்டோ காட்டுறேன்னு பார்க்காதீங்க. இது த்ரீ வீலரில் கமர்ஷியல் ஆட்டோ, லோடு ஆட்டோ. இது வந்து பஜாஜில் மேக்ஸிமான்ற ஒரு variant, diesel auto, two thousand twenty two model, ஒன்றரை வருஷம் வண்டி தான். இந்த வண்டி புது வண்டி கிட்டத்தட்ட மூன்றரை லட்ச ரூபா வருது. பாடியெலாம் கட்டல, க கட்டாத வண்டி. ஆனால் இது நம்ம வண்டியில் இருபத்தி ரெண்டு மாடல் பாடி கட்டி இருக்கு. உங்களுக்காக எஃப்சி இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் வெறும் ரெண்டரை லட்ச ரூபாவில் தரலாம். மூன்றரை லட்ச ரூபா புது வண்டி வருது. நம்ம எஸ்எஸ் ஏஜென்சியில் உங்களுக்காக வெறும் ஒன்றரை வருஷம் வண்டி ரெண்டரை லட்ச ரூபாவில் தரலாம். இது Bajaj Maxima auto, three wheeler auto, load வண்டி. உங்களுக்காக வெறும் ரெண்டரை லட்ச ரூபாவில் தரலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் டீசல் ஆட்டோ. வந்து வண்டி பாருங்கள். எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. ஃபினான்ஸ் ஃபெசிலிட்டியும் அரேஞ்ச் பண்ணி தரலாம். Three wheeler diesel auto, load auto. நிறைய பேர் கேட்டீங்க, ஒரு சின்ன செக்மெண்ட்டில் எனக்கு ஆட்டோ த்ரீ வீலரில் லோடு வண்டி வேணும்னு. உங்களுக்காகவே இதுவும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வந்து பாருங்கள். நம்மக்கிட்ட இல்லாத வண்டியே இருக்கக்கூடாது. உங்களுக்கு எந்த கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபை ஆகாமல் போகக்கூடாது. கஸ்டமரோட நீடை ப்ரொவைட் பண்ணுறது தான் எங்கள் நம்மளோட வேலை. ஸோ நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்காகவே கொண்டு வந்திருக்கேன். அதுவும் புது வண்டி தான். பார்த்தீங்கனாலே தெரியும், சீட் கவர் கூட பிரிக்கல. இந்த வண்டி புது வண்டி, ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு டீசல் ஆட்டோ, புது வண்டி. Vannam Media தொலைக்காட்சி வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் எஸ்எஸ் ஏஜென்சி சந்தோஷ். ஸோ உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோஸ்லாம் போட்டேன், உங்களோட ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாம் சொன்னீங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம வண்டி எடுத்துகிட்டு வந்தோம். உங்களோட ஃபீட்பேக்லாம் நல்லா இருந்தது. ஸோ நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. ஸோ உங்களுக்காகவே திருப்பி பண்ணணுன்றதுக்காக இந்த கமர்ஷியல் வெஹிக்கிள், ஹெவி கமர்ஷியல் வெஹிக்கிள்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த வண்டி பாருங்கள். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ரெட்ஹில்ஸ் பைபாஸ் பின்னாடி புதுநகர் அஞ்சாவது தெரு. இதுதான் நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷனு. வந்து வண்டி பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி heavy commercial vehicle, medium commercial vehicle, mini commercial vehicle எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணி தரேன். நம்மக்கிட்ட mini commercial vehicle, heavy commercial vehicle, tractor, அதே மாதிரி லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள் எல்லா வண்டியுமே பண்ணுறோம். ஸோ நம்ம கிட்ட வாங்குற எந்த வண்டிக்குமே வந்து கமிஷன்லாம் நம்ம சார்ஜே பண்ணுறதில்ல. நம்ம ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரோம், இன்சூரன்ஸ் போட்டு தரோம். எல்லாத்துக்குமே வந்து டேரக்ட் பேமெண்ட் மட்டும்தான். நம்ம கமிஷன்லாம் எதுவுமே சார்ஜ் பண்ண மாட்டோம். நீங்கள் வாங்குற நெட் ப்ரைஸ் தான். அதுவுமே மார்க்கெட்டில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா லோவஸ்ட் ப்ரைஸ் நம்மக்கிட்ட தான் இருக்கும். வந்து வண்டி பாருங்கள். நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் சென்னையில் ரெட்ஹில்ஸில் பைபாஸ்க்கு back side Pudhunagar fifth street Vinayagar கோயில் பக்கத்துலேயே தான் நம்ம ஆஃபீஸு. வந்து வண்டி பாருங்கள். உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னமோ நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரோம். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸுமே இல்லாமல் உங்களுக்கு மார்க்கெட்டை விட ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம ப்ராடக்ட்லாம் விற்றுட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட வர்றது எல்லாமே லேட்டஸ்ட் வண்டியாக தான் வரும். ஓல்டு வண்டிலாம் வராது. லேட்டஸ்ட் வண்டியுமே கிட்டத்தட்ட பாதி வழியில தான் வருது. வந்து பாருங்கள், உங்களுக்கு வண்டி பிடிக்கும், வண்டி நல்லாயிருக்கும், எல்லாம் டாக்குமெண்ட்ஸ்லாம் கரண்ட்டில் இருக்கும். ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியோடு உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். வாங்க, வந்து வண்டி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும்.